அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எல்லாருமே தவக்காலத்தில் இருக்கோம். தவக்காலத்தில் நம்ம அதிகமாக கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயமா சிலுவை பாதை இருக்கும். எதற்காக இயேசுவினுடைய சிலுவை பாதையை நம்ம வந்து தியானிக்க வேண்டும்? அது மட்டும் இல்லாமல் சிலுவை சாவு, இந்த ஒரு சிலுவை துன்பம் அவசியமா? இது முன்குறிக்கப்பட்டதா இல்லை தற்செயலாக நடந்த ஒரு விஷயமா? இந்த மாதிரி பல கேள்விகள் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த கேள்விகள் எழாமலும் இருக்கலாம். ஆனால் இந்த சிலுவை மரணம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு பங்கு. இதனுடைய உள்ளர்த்தமும் இதனுடைய பின்னணியும் நம்ம பார்க்கும்போது, அதை தெரிஞ்சுக்கும் போது இன்னும் உறுதியுடனும் விசுவாசத்துடனும் நம்ம இந்த ஒரு தவக்காலத்தில் பயணிக்கிறதுக்கு அது நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ ஆகையால் அதை டீட்டெயிலாக தெரிஞ்சுப்போம். என்னோட பேர் பிரிட்டோராஜ். வாங்க வீடியோக்குள்ள. இயேசுவினுடைய சிலுவை மரணம் முன்குறிக்கப்பட்டதா, அது அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம பார்க்கணும் அப்படின்னா பைபிள் இதில் என்ன சொல்லுது அதான் நிச்சயமாக எடுத்துக்க போகிறோம். ஏன்னா யார் சொல்கிறதையும் விட பைபிளில் அதை பற்றி என்ன இருக்குது அப்படின்றது நமக்கு ஒரு தெளிவு தேவை. பைபிள் என்ன சொல்லுது? இது அவசியம் அப்படின்றத உறுதியுடன் சொல்லுது. எசாயா 53ஆம் அதிகாரத்தில் இதை பற்றி ரொம்பவே டீட்டெயிலாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு அவசியம் அப்படின்னு சொல்றதையும் இந்த ஒரு தீர்க்க தரிசனம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டது அப்படின்னா இயேசு பிறப்பதற்கு 700 ஆண்டுகள் முன்னாடியே வந்து எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஒரு தீர்க்க தரிசனமானது எந்த அளவுக்கு வலிமையுடனும் எந்த அளவுக்கு இறை வல்லமையுடனும் எழுதப்பட்டிருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அது போலவே பல தீர்க்க தரிசனங்கள், கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றியவர் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் அவ்வளவு தீர்க்க தரிசனங்கள் இருந்தது. அந்த தீர்க்க தரிசனங்கள் பலவற்றை ஒரு 10 நிறைவேறதே பெரிய விஷயம். ஆனால் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட தீர்க்க தரிசனங்களை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் முழுமையாக நிறைவேற்றினார். அதுல முக்கியமான ஒரு தீர்க்க தரிசனம் எசாயா 53 இருக்கக்கூடிய இயேசு சஃபரிங் சர்வன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, துன்பப்படும் ஒரு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அர்த்தம். துன்பப்படக்கூடிய ஒரு அடிமையா அப்படின்றது வந்து நிச்சயமா எல்லாரையுமே வந்து கொஞ்சம் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஊட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏன் அவரை அடிமையாக இங்கே முன்னிறுத்தி கொள்கின்றார் என்றால், அவர்களுடைய வேதனை நிச்சயமா ஒரு அளவு கடந்த வேதனை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நம்மளுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நமது பாவங்களுக்காக அவர் எந்த பாவமும் செய்யாத தூயவரான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் மரித்தார். அதனாலதான் இங்க அந்த சஃபரிங் சர்வன்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருது. யூத மக்கள் வந்து அவர்களுடைய மீட்பர் வந்து ஒரு வீரமுள்ள மிகவும் வலிமை வாய்ந்த ஒரு மீட்பராக வரணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க வரக்கூடிய மீட்பர் இது போல சஃபரிங் சர்வெண்டா இருப்பாரு அப்படின்றது அவங்க எதிர்பார்க்கல. அது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை அவங்களுக்கு. அதனாலதான் இன்னுமே அவங்க வந்து இயேசு கிறிஸ்து அவர்களை வந்து மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்ம பைபிள் வசனத்துக்குள்ள போயிடுவோம். எசாயா 53ஆம் அதிகாரம் 3-5 வரை முடியக்கூடிய இறைவசனம். அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்று மனிதராயிருந்தார், நோயுற்று நலிந்தார். காண்போர் தம் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் அவர் இருந்தார். அவர் இழிவுபடுத்தப்பட்டார், அவரை நாம் மதிக்கவில்லை. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமே அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம். இந்த ஒரு தீர்க்க தரிசனம் யாரை தெளிவாக குறிப்பிடுது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தான். ஆனால் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி இந்த தீர்க்க தரிசனம் எவ்வாறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னா, அவங்க இந்த தீர்க்க தரிசனத்தை வந்து பெருசாக ஏற்றுக்கல. இதை பற்றின புரிதலும் அவங்களுக்கு இல்லாமல் தான் இருந்திருக்கு. ஏன்னா அப்படி இருந்திருந்தா அவர் கூட இருந்த சீடர்களுக்கும் இதை குறித்தான புரிதலும் தெளிவும் ஏற்பட்டிருக்கணும். நம்ம இங்கே பார்க்கும்போது அதை பற்றின புரிதலும் தெளிவும் வந்து அங்கே இல்லாமல் இருந்தது. ஏன்னா இஸ்ரேல் மக்கள், யூதர்கள் அவங்க வந்து ஒரு வீரமுள்ள மெஸ்ஸியாவை தான் வந்து எதிர்பார்த்தாங்க. வீரமுள்ள மீட்பராக இருப்பார், நம்மை வந்து போர் புரிந்து நம்மளை வந்து அடிமைத்தனத்தை மீட்டு நம்மளை வந்து மேன்மையான வாழ்வுக்கு இட்டு செல்வார் அப்படின்றத அவங்க எதிர்பார்த்தாங்க அங்கே. ஆனால் இங்கே வந்து அது டோட்டலாக வேறையாக இருக்குது. அது போலவே இந்த ஒரு தீர்க்க தரிசனம் தன்னையே வந்து குறிப்பிட்டிருக்கு அப்படின்றது வந்து லூக்கா நற்செய்தியில் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுடைய சீடர்களுக்கு அழகாக வந்து எடுத்து சொல்கிறாரு. அவர் உயிர்த்தெழுந்ததுக்கு பிறகு எம்மாவஸ் வழியாக போயிட்டு இருக்கும்போது இதை வந்து சொல்கிறாரு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 24 இறைவசனங்கள் 25-27 முடிய. இயேசு அவர்களை நோக்கி, அறிவிலிகளே, இறைவாக்கினர்கள் உரைத்த எல்லாவற்றையும் நம்ப இயலாத மந்த உள்ளத்தினரே, மெசியா தாம் மாட்சியடைவதற்கு முன் இத்துன்பங்களை பட வேண்டும் அல்லவா என்றார். மேலும் மோசே முதல் இறைவாக்கினர் வரை அனைவரின் நூல்களிலும் தம்மை குறித்து எழுதப்பட்ட யாவற்றையும் அவர் அவர்களுக்கு விளக்கினார். இதன் மூலமாக நமக்கு தெரியுது, இயேசுவினுடைய இந்த ஒரு சிலுவையில் அனுபவித்த துன்பம் என்பது தற்செயலாக நடந்த ஒரு விஷயம் கிடையாது, முன்குறிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அவர் மாட்சியடைந்து நம்மை மீட்கிறதுக்கு முன்னாடி இது போன்ற துயரங்களும் இது போன்ற துன்பங்களையும் அவர் அடைய வேண்டும் என்பது முன்குறிக்கப்பட்டது. அது போலவே பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் சிலுவை மரணத்தை குறித்து நிறைய தொடர்புகள் வந்து இருக்கு, முன்குறிக்கப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கு. அதையும் நம்ம வந்து இப்போ பார்ப்போம். விடுதலை பயணம் 12ஆம் அதிகாரம் 5-7 முடியக்கூடிய இறைவசனங்கள். ஆடு குறைப்பட்டதாக கிடையாக ஒரு வயது குட்டியாக இருக்க வேண்டும். தேர்ந்தெடுப்பது வெள்ளாடாகவோ செம்மறியாடாகவோ இருக்கலாம். இம்மாதம் 14ஆம் நாள் வரை அதை வைத்து பேணுங்கள். அந்நாள் மாலை மங்கும் வேளையில் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பின் அனைத்து சபையும் அதை வெட்ட வேண்டும். இரத்தத்தில் சிறிதளவு எடுத்து உண்ணும் வீடுகளின் இரு கதவு நிலைகளிலும் மேல் சட்டத்திலும் பூச வேண்டும். இது பாஸ்கா கடந்து செல்லல். இதை பண்ண அனைத்து வீடுகளுமே வந்து பாதுகாக்க. புதிய ஏற்பாட்டில் யோவான் 1ஆம் அதிகாரம் 29ஆம் இறைவசனம். மறுநாள் இயேசு தம்மிடம் வருவதை கண்ட யோவான், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர். இங்க எசையா 53ஆம் அதிகாரம் 7ஆம் இறைவசனம். அவர் ஒடுக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார், ஆயினும் அவர் தம் வாயை திறக்கவில்லை. அடிப்பதற்கு இழுத்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும் ரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலவும் அவர் தம் வாயை திறவாதிருந்தார். ஏற்பாட்டில் பிலாத்து முன்னிலையில் இயேசு பேசாமல் இருக்கின்றார். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 63ஆம் இறைவசனம். அப்பொழுது தலைமை குரு எழுந்து அவரிடம், இவர்கள் உனக்கு எதிராக சான்று கூற மறுமொழியாக கூற மாட்டாயே என்று கேட்டார். ஆனால் இயேசு பேசாதிருந்தார். மேலும் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 12ஆம் இறைவசனம். மேலும் தலைமை குருக்களும் மூப்பர்களும் அவர் மீது குற்றம் சுமத்திய போது அவர் மறுமொழி எதுவும் கூறவில்லை. இங்க எசையா 53ஆம் அதிகாரம் 9ஆம் இறைவசனம். வான் செயல் எதுவும் அவர் செய்ததில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. ஆயினும் தீயவரிடையே அவருக்கு கல்லறை அமைத்தார்கள். செத்தபோது அவர் செல்வரோடு இருந்தார். இங்க புதிய ஏற்பாட்டில் அது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்க. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 23 இறைவசனங்கள் 32. வேறு இரண்டு குற்றவாளிகளையும் மரண தண்டனைக்காக அவர்கள் அவரோடு கொண்டு சென்றார்கள். மண்டை ஓடு எனப்படும் இடத்திற்கு வந்து அங்கே அவரையும் வலப்புறமும் ஒருவன் இடப்புறமும் ஒருவனாகும் அக்குற்றவாளிகளையும் அவர்கள் சிலுவையில் அறைந்தார்கள். இங்கே பழைய ஏற்பாட்டில் வந்து மரித்த பின் செல்வரோடு இருந்தார் அப்படின்றத வந்து எங்கெங்கே கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்க. இயேசுவினுடைய அடக்கம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 57ஆம் இறைவசனம்.
மாலை வேளையானதும் அரிமத்தியா ஊரை சேர்ந்த யோசேப்பு என்னும் பெயர் கொண்ட செல்வர் ஒருவர் அங்கே வந்தார். அவரும் இயேசுவுக்கு சீடராயிருந்தார். அவர் பிலாத்திடம் போய் இயேசுவின் உடலை கேட்டார். பிலாத்தும் அதை கொடுத்துவிட கட்டளையிட்டான். யோசேப்பு அவ்வுடலை பெற்று தூய்மையான மெல்லிய துணியால் சுற்றி தமக்கென பாறையில் வெட்டியிருந்த புதிய கல்லறையில் கொண்டு போய் வைத்தார். அதன் வாயிலில் ஒரு பெருங்கல்லை உருட்டி வைத்து விட்டு போனார். அப்பொழுது மகதல மரியாவும் வேறொரு மரியாவும் அங்கே கல்லறைக்கு எதிரே உட்கார்ந்திருந்தனர். இப்படி பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய பல தீர்க்க தரிசனங்கள் புதிய ஏற்பாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. எதற்காக இந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இயேசு நமது பாவங்களை மன்னிப்பதற்காகவும் அதற்கு மன்னிப்பிற்காகவும் நம்மை மீட்டு திரும்பி நம்மளை அழைத்துக் கொள்வதற்காகவும் தான் இந்த ஒரு சிலுவையில் துன்பப்பட்டார். இந்த ஒரு திருப்பி அழைத்துக் கொள்வது அப்படின்னா பாவ வாழ்க்கையை விடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். அது அழகாக மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24ஆம் இறைவசனம், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தம் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று இயேசு சொல்கிறார். இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இயேசு எதற்காக வந்தார்? புதிய ஆதாம் ஆகிய இயேசு பாவத்தை, ஜென்ம பாவத்தை போக்கி நம்ம எல்லாரையும் மீட்கணும் அப்படின்றதுக்காக வந்தார். அது எப்படி நிகழும்? எந்த பாவமும் செய்யாத இயேசு கிறிஸ்து தனது திருத்தூய இரத்தத்தை பலியாக செலுத்தி நம்மை மீட்டார். மீட்டது எதற்காக? நம் பாவ வாழ்க்கையை தூக்கி போட்டுவிட்டு புதிய வாழ்வு, அன்பு, பரிவு, இரக்கம் மற்றும் இறைபக்தி, கீழ்ப்படிதல் போன்றவற்றை உறுதியுடனும் மேன்மையுடனும் நம்மை கடைபிடிக்க வேண்டும். இந்த ஒரு தவக்காலத்தில் நம்ம பல தவறுகள், பல துன்பங்களில் இருக்கலாம், பல்வேறு முறையற்ற செயல்கள் இதற்கு முன்னாடி நம்ம செய்திருக்கலாம். ஆனால் அனைத்தையும் நம்ம விலக்கி வச்சுட்டு நம்மளுடைய சிலுவையை தூக்கிக்கிட்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். இயேசுவை பின்பற்றுவோம். இயேசுவின் நாமம் இன்றும் என்றும் போற்ற பெறுவதாக. ஆமென்.